இந்த மாதிரி ஃப்ரண்ட் எலிவேஷனோட ஒரு வீடு இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம சொந்தங்கள் கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் இன்னைக்கு முதல் தடவை தாங்க பார்க்குறேன். ஏன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட காம்பவுண்ட் வால்லேருந்து ஆரம்பித்து வீட்டோட டாப் வரைக்குமே அத்தனை டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் கார்னர் சைட்டில் இத்தனை வேலைப்பாடுகள் செஞ்சுருக்கிறதுனால பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்குள்ளேயும் false ceiling, TV unit, showcase unit, modular kitchen, wall partition, wardrobe, loft cupboard work, dressing unit மாதிரியான இன்டி ஒர்க்ஸையும் வேற லெவலில் செதுக்கி வச்சிருக்காங்க. முக்கியமாக பார்க்கும் போதே தெரியுதுங்க, தரமாகவும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சிம்பிளாக சொல்லணும்னா 2 கார் நிறுத்துற அளவுக்கு ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ், 16க்கு 16ங்கிற அளவில் ஒரு ஃபார்மல் லிவிங் ஏரியா, இது போக ஃபேமிலி லிவிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. டைனிங் தனியாக, கிச்சன் தனியாக பிளான் பண்ணியிருக்காங்க. 3 மாஸ்டர் பெட்ரூம், 4 டாய்லெட் கம் பாத்ரூம், ஒரு ஃப்ரண்ட் பால்கனி. இதாங்க வீட்டோட பிளான். இந்த வீட்டை பற்றின சின்ன சின்ன ஹைப்பை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். வழக்கமாக நம்ம பார்க்குற மாதிரி வீட்டுக்குள்ளே போய் ஒன்று ஒன்றா சுற்றி பார்த்து தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி இது நம்ம வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் யாராச்சும் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு 3 BHK வீடுங்க. கிழக்கு தெற்கு பார்த்த மாதிரி 3 சென்ட் அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கார்னர் சைட்டில் டியூப்ளெக்ஸ் மாடலில் 1990 சதுரடியில் ரெடி பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீடு கார்னர் சைட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால வீட்டோட ரெண்டு சைடுமே அட்டகாசமாக நிறைய டிசைன்ஸை கொடுத்து கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே சூப்பராக மாடர்னாக இருக்குது. இது போக நிறைய லைட்ஸையும் பயன்படுத்தி இருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. என்ட்ரன்ஸில் இங்கே 2 காரை தாராளமாக உள்ளே கொண்டு போகிற மாதிரி ஃபோல்டபுள் டைப்பில் பெரிய மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் இங்கே நம்ம பார்க்கறது 2 காரை தாராளமாக பார்க் பண்ணுற அளவுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய வசதியான பார்க்கிங் ஏரியா. இதோட அளவு 17க்கு 16. இந்த பார்க்கிங் ஸ்பேஸோட ஃப்ளோரிங்க்கு யூனிக்கான பேட்டர்ன் உள்ள மாதிரி dark grey and light grey colour காம்பினேஷனில் அழகான பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த பார்க்கிங் டைல்ஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரியே வாலுக்கும் கிளாஸியான செராமிக் டைல்ஸ் கொடுத்து சீலிங்கில் நிறைய ஸ்பாட்லைட்டை பொருத்திருக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பார்க்கிங் ஏரியாலேயே ஜனமொழியில் இந்த வீட்டோட தண்ணி வசதிக்கான போர்வெல்லும் வாட்டர் சம்பும் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பார்க்கிங் ஸ்பேஸ்லேயே லெஃப்ட் சைடில் வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய செட்பேக் ஸ்பேஸில் அவுட்டர் சர்வீசிங்க்கு மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ரைட் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய செட்பேக் ஸ்பேஸ். இதே மாதிரி வீட்டை சுற்றியும் செட்பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய செட்பேக் ஸ்பேஸில் ஒரு அவுட்டர் டாய்லெட் கம் பாத்ரூமும் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய அவுட் சைட் டாய்லெட் கம் பாத்ரூமோட அளவு 4க்கு 8. இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் அழகான பேட்டர்னில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி வீட்டோட அவுட் சைட்லேயே இவ்வளோ பெரிய பாத்ரூமை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்கறது கிழக்கு பார்த்த மாதிரி தேக்கு மரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டோட மெயின் டோர். ஃப்ரெஞ்சு டோர் டைப்பில் சூப்பரான டிசைனோட ரெடி பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணதும் முதல்ல நம்ம பார்க்கறது 16க்கு 16ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டோட வசதியான அழகான ஸ்கொயரான லிவிங் ஏரியாங்க. வெளிச்சமான காற்றோட்டமான பிரைட்டான லிவிங் ஏரியாவாக ரெடி பண்ணியிருக்காங்க.
இந்த லிவிங் ஏரியாவுக்கு சீலிங்கில் சிம்பிளாக நீட்டாக ஒரு அழகான டிசைனில் ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க்கை செஞ்சுருக்காங்க. டெக்கரேஷன் ஒர்க்குக்கு நடுவில் அழகான ஹேங்கிங் லைட்டும் நிறையா ஸ்பாட் லைட்டும் நிறைய ஸ்ட்ரிப் லைட்ஸும் கொடுத்துருக்கிறது பார்க்கறக்கே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது multimedia TV unit dark brown and white colour காம்பினேஷனில் உட்டன் ஃபினிஷிங்லேயும் கிளாசி ஃபினிஷிங்லேயும் இருக்குது. ஃபால் சீலிங்கில் பார்த்த மாதிரியே இதில் நிறைய லைட்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வீடு ஃபுல்லாமே ஹை கிளாஸியான வெட்டிஃபைட் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. வாலுக்கு மைல்டான டோன் பெயிண்டிங் ஒர்க்கை செஞ்சிருக்காங்க. இந்த லிவிங் ஏரியாக்கு ஒன் சைட் வாலுக்கு மட்டும் ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஸ்பேஸ்லேயே இப்போ நம்ம பார்க்கறது பூஜா கேபினெட் கிழக்கு பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஏரியாவில் ஹைலைட்டாக என் கண்ணில் பட்டது இந்த லிவிங் ஏரியாவோட 4 கார்னர்லையுமே 4 ஃபேன் கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் ஒரு ஃபேன் கொடுக்கறது அதிசயமாக இருக்குங்க. லிவிங் ஏரியாவோட தெற்கு பக்கம் அமைஞ்சிருக்கக்கூடிய டைனிங் ஸ்பேஸை செப்பரேட் பண்ணுற மாதிரி சூப்பரான ஒரு உட்டன் பார்ட்டிஷனை ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய சோபீஸ் வைக்கிற மாதிரியான ப்ரொவிஷன்ஸை கொடுத்து டாப்பில் லைட்லாம் மாட்டி செம்மையான ஒரு டிசைனாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்குறது வீட்டோட செப்பரேட்டான டைனிங் ஸ்பேஸ். இதோட அளவு 10க்கு 8. இந்த டைனிங் ஸ்பேஸில் கூட சீலிங்க்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் சீலிங்கில் நிறைய ஸ்பாட் லைட் அண்ட் ஸ்ட்ரிப் லைட்ஸை கொடுத்துருக்காங்க. ஃபேனும் மாட்டியிருக்காங்கங்க. இது போக கிளாஸ் டோர் பொறுத்த மாதிரியான ஷோகேஸ் யூனிட், டைனிங் ஏரியாவோட வெளிச்சத்துக்காக பெரிய ஜன்னல்லாம் கொடுத்து கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேஷனை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. டைனிங் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீட்டோட தென்கிழக்கு கார்னரில் அக்னி மூலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கிச்சன். இதோட அளவு 10க்கு 11. இந்த கிச்சனில் வென்டிலேஷன் அண்ட் லைட்டிங்க்கு ரெண்டு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்கறனால கிச்சன் பார்க்கறதுக்கு பிரைட்டாக இருக்குது. இங்கே dark grey light and white colour காம்பினேஷனில் மாடுலர் கிச்சனை செட் பண்ணியிருக்காங்க. வாலுக்கு ஃபுல்லாமே கிச்சனில் கிளாஸியான செராமிக் டைல்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் you ஷேப்பில் சர்விங் ஸ்பேஸோட கிரானைட்டில் அமைஞ்சிருக்கு. சிங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பொருத்திருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய பேஸ் யூனிட் இருக்குது. இது போக டால் யூனிட், வால் யூனிட், பெரிய ஆர்சிசி லாஃப்ட் யூனிட்னு கொடுத்து கிச்சனில் நிறைய ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் உருவாக்கியிருக்காங்க. எல்லாமே யூனிஃபார்மான ஒரு பேட்டர்னில் இருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லிவிங் ஏரியாவோட மேற்கு பக்கம். இந்த வீட்டோட தென்மேற்கு கார்னரில் கன்னிமூலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கக்கூடிய பெட்ரூம். பெட்ரூமோட டோருக்கு எல்லாமே உட்டன் டிசைனில் சிம்பிளான நீட்டான டோர் மாட்டியிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்குற வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக அமைஞ்சிருக்கு. இதோட அளவு 10க்கு 16. பெட்ரூமில் கூட ஃபால்சிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இங்கேயும் நிறைய லைட் ஒர்க் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட கிராஸ் வென்டிலேஷனுக்கு ரெண்டு இடத்துல பெரிய பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியாவில் பார்த்த மாதிரி பெட்ரூமோட ஒன் சைட் வாலுக்கு மட்டும் டார்க் ஆரஞ்சு கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு இந்த பெட்ரூமில் வால் ஷெல்ஃப் இருக்குது. இது போக வார்ட்ரூப் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது, பெரிய ஆர்சிசி லாஃப்ட் கபோர்டு இருக்குது. இது போக விண்டோ சீட்டும் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம இருக்கக்கூடிய பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமும் அமைஞ்சிருக்கு. டாய்லெட் கம் பாத்ரூமோட டோருக்கெல்லாமே சூப்பரான டிசைனில் பிவிசியில் டோர் மாட்டியிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட அளவு 5க்கு 8 வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸையும் வாலுக்கு செராமிக் டைல்ஸையும் லே பண்ணியிருக்காங்க. டாய்லெட் கம் பாத்ரூமில் ரெயின் ஷவர்லாம் கொடுத்து டாய்லெட் கம் பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாத்தையுமே பிராண்டட் சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸில் கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்குறது வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டார்கேஸ். இந்த ஸ்டார்கேஸில் வர ஸ்டெப்ஸுக்கு லெதர் ஃபினிஷிங்கில் கிரானைட்டாக கொடுத்து ஹேண்ட் ரயிலில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெடி பண்ணி ஸ்டார்கேஸ் ஏரியாவோட ஒன் சைட் வாலில் வெளிச்சத்துக்காக பெரிய ஃபிக்ஸட் விண்டோவை அழகான டிசைனர் மிராராக கொடுத்து சீலிங்கில் ஃபால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க்கும் ஹேங்கிங் லைட்டோட ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட லிவிங் ஏரியா பெட்ரூமில் பார்த்த மாதிரி ஒன் சைட் வாலுக்கு ஆரஞ்சு கலரில் பெயிண்டிங் ஒர்க்கும் செஞ்சுருக்காங்க. இந்த ஸ்டேர்கேஸை பயன்படுத்தி மேலே வந்ததும் ரைட் சைடில் வீட்டோட ஃபேமிலி லிவிங் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. இதோட அளவு 10க்கு 16. வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரியே இங்கேயும் ஹை கிளாஸியான வெட்டிஃபைட் டைல்ஸை ஃப்ளோரிங்க்கு லே பண்ணி மைல்டான டோனில் பெயிண்டிங் ஒர்க்கை செஞ்சுருக்காங்க. இந்த ஃபேமிலி லிவிங் ஏரியாவுக்கும் கூட ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஏரியாவோட வென்டிலேஷனுக்கு ரெண்டு இடத்துல பெரிய பெரிய ஜன்னல் கொடுத்து ஷோகேஸ் யூனிட்டையும் இந்த ஃபேமிலி லிவிங் ஏரியாவில் செட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாதிரி சேம் கான்செப்டில் சேம் டிசைனில் அமைஞ்சிருக்கு. இதோட அளவு 10க்கு 16. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பெட்ரூம்லையும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் பார்த்த அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் மாதிரியே இந்த டாய்லெட் கம் பாத்ரூமையும் ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கறது வீட்டோட மூணாவது பெட்ரூம். இதோட அளவு 8க்கு 16. இதையும் மாஸ்டர் பெட்ரூமாகவே பிளான் பண்ணி இங்கேயும் வென்டிலேஷனுக்காக பெரிய பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த மூணாவது பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குது. இதோட அளவு 5க்கு 8. இந்த இடத்துல நம்ம பார்க்கறது வீட்டோட ஃப்ரண்ட் பால்கனிங்க. பெரிய ஒரு ஓப்பன் பால்கனியை ரெடி பண்ணி இந்த ஓப்பன் பால்கனிலேயே யூட்டிலிட்டிக்கான ஸ்பேஸை துணி துவைக்கிறதுக்கான மேடையோடையும் வாஷிங் மிஷின் கனெக்ட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷனோடையும் கொடுத்துருக்காங்க. இந்த பால்கனி ஏரியாவோட ஃப்ரண்ட் சைட் வாலுக்கும் கூட எலிவேஷன் ஒர்க் செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய வீட்டோட ஓப்பன் பால்கனிலேயே டெரஸ் போகிறக்கான ஸ்டார்கேஸ் ஸ்பைரல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. டெரஸில் ரெண்டு பெரிய வாட்டர் டேங்க்கும் வச்சிருக்காங்க.
இவ்வளவு டிசைன்ஸோட, இவ்வளவு அழகான வேலைப்பாடுகளோட, வசதியான பிளானிங்கோட அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அழகான 3 BHK வீடு கோயம்புத்தூரில் வீரபாண்டி பிரிவில் கட்டி விற்பனைக்காக ரெடியாக இருக்குது. இந்த வீட்டை இடத்தோட சேர்த்தி இன்டூ கொடலாக சேர்த்தி 82 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வீட்டோட மற்ற டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றின உங்கள் ஒப்பீனியனையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான அழகான வீட்டோட திரும்ப வரேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் சிவா.